இந்த உடம்போடு கூடி உடம்பே நான் என்று அறிஞ்சேன். எனவே பாசத்துக்கோடு கூடி பாசமே நான் அறிஞ்சேன். அது மாதிரி பதியோடு கூடும்போது பதியே நான் என்று அறிகிறேன். எனவே இரண்டையும் அறியும், இரண்டாலும் அறியும், இரண்டையும் அறிகிற பொழுது அது அதுவாவே என்று அறியும். எத்தனை கோடி கொடுக்கறது மெய்கண்டா இருக்குன்னு தெரியல. சைவ சித்தாந்தம் படித்தவங்களாம் கோடி கோடியே கொடுத்துருந்தா இந்நேரம் மெய்கண்டாருக்கு தங்க கோயிலை கட்டியிருக்கலாம். அதான் நீங்கள் இப்போ தானே சார் சொன்னீங்க தங்கமெல்லாம் சாமிக்கு வேண்டியது இல்லைன்னு. அவருக்கு வேண்டியது இல்லைங்க. நாம் எப்படி கொண்டாடுறது அவரை? எப்படியாவது அவரை கொண்டாந்து உயர்ந்த தத்துவத்தை சொல்லியிருக்கார், உயர்ந்த ஞானத்தை சொல்லியிருக்கிறார், தூக்கி வச்சு காட்ட வேண்டாமா? பாரியா எங்கள் எங்கள் மெய்கண்டாரை பாரியா, உலகத்தில் யாராவது அப்படி சொல்லியிருக்காங்களா அப்படின்னு எப்படி காட்ட போகிறீங்க? உலகம் நீங்கள் பிரம்மாண்டத்தை காட்டில் திரும்பி பார்க்காது உலகம். அது மெய்கண்டாருக்கு வெண்ணெய்நல்லூர் சீவ ஒடுக்கம் இருக்குது. தமிழ்நாட்டுக்கு எத்தனை பேர் போய் பார்த்துருக்காங்க? சும்மா கொஞ்சம் எண்ணிக்கையில் தான் போய் வெண்ணெய்நல்லூருக்கே போவோம், சா அந்த ஒடுக்கத்துக்கு போயிருக்க மாட்டோம். சைவ சித்தாந்தம் படித்தவங்களே பல பேர் இன்னும் போனதில்லை. போய் பார்க்கணும். வாழ்க்கையில் ஒரு முறையே இந்த உசுறு இந்த உடம்புட்டு பிரிவதற்குள்ள மெய்கண்டாருடைய ஒடுக்கம், அருணந்தி சிவத்தின் ஒடுக்கம், உமாபதி சிவத்தின் ஒடுக்கம், மறைஞான சம்பந்தர் ஒடுக்கம், இதெல்லாம் இந்த தமிழ்நாட்டில் பிறந்துட்டு இந்த நூலை படித்து போட்டு இன்னும் பார்க்கலன்னா எதுக்கு தான் இருப்பார்? நினச்சி பாருங்களேன். இங்கே இருந்துட்டு அதை போய் பார்க்காம எங்கே நீங்கள் லண்டன்ல இருந்தால் வந்து பார்க்க போகிறீங்க? பாஸ்போர்ட் எடுத்து விசா எடுத்துக்கிட்டு டாலரை வந்து ரூபாயை மாற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். புறப்பட்டா எப்போ வேணாலும் போகலாம். அப்படி இருக்கிற இடத்துல உட்காந்துட்டு இன்னும் போய் பார்க்கறதுக்கு என்ன நேரம் இல்லை, இன்னும் அப்புறம் போகலான்னு இருக்கேன்னா எப்போ தான் போகிறது? ஒரு முறையேனும் தரிசிக்க. நீங்கள் நிறையா தர போகிறது உங்கள் விருப்பம், ஆனால் வாழ்க்கையில் ஒரு முறையே. அதே மாதிரி தான் ஞான சம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர், மணிவாசகர் அவங்க பிறந்த தலம், அதாவது அவதரித்த தலம், அவங்க இறைவனோடு கலந்த தலம், இதெல்லாம் ஒரு முறையேன்னு தரிசிக்கணும். நீங்கள் அப்புறம் வருஷ வருஷம் போய் பார்க்குறது உங்கள் விருப்பம், பார்த்தணும். அப்படி பார்த்தா தான் இந்த மனித சட்டை எடுத்ததுக்கான ஒரு பயன் கிடைக்கும். இல்லைன்னா வீணாக போன பிறவியில் நம்ம பிறவியும் போயிடும். இங்கே இருந்துக்கிட்டு பக்கத்துலேருந்து பார்க்காம இருந்தால் என்ன தான் பண்ணுறது? சிந்திச்சு பாருங்கள். உங்கள் சிந்தனைக்கே விட்டுறேன்.